பத்திரிகை நண்பர்கள் எல்லோருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இன்றைக்கி வந்து உலக சுற்றுப்புற சூழல் தினம். அதனுடைய நேரடி அர்த்தம் வந்து நம்மளை சுற்றி இருக்கிற அட்மாஸ்பியரை நமக்கு ஆரோக்கியம் கொடுக்குற அளவுக்கு நம்ம வச்சுக்கணும், பராமரிக்கணும். அதுக்கு நம்மளுடைய சுற்றுப்புற சூழல் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நமக்கு சுத்தமான காற்று கிடைக்கணும், சுத்தமான தண்ணீர் கிடைக்கணும். எதை ஆதாரப்பட்டிருக்குன்னா நம்மளுடைய சுகத்தை ஆதாரப்பட்டிருக்குது, அதான் சுகாதாரம். அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி நம்ம எதுக்கு முக்கியமாக முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா, மரங்களை வளர்த்தெடுப்பது. மரக்கன்றுகளை நட்டு சில ஆண்டுகள் கழித்து அது விருட்சமாக வரும் வெளியில். இந்த பணியை இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் டாக்டர் கலாமோடு இணைந்து நானும் விவேக் அவர்களும் கிட்டத்தட்ட பல லட்சம் மரக்கன்றுகள் நட்டிருக்கோம். எனக்கு தெரிஞ்சு விவேக் நண்பர் வந்து முப்பத்தஞ்சு லட்சம் மரத்துக்கு மேலே நட்டவர். அவங்க நண்பர்கள் பண்ணுறாங்க. நானும் இருபது லட்சத்துக்கு மேலே மரக்கன்றுகள் நட்டிருக்கோம். அதில் ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஏழரை லட்சம் மரங்கள் வளர்ந்துருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் இந்த ஜி ஸ்கொயர் இந்த மிகப்பெரிய இந்த வளாகத்தில் பல அமைப்புகள் ஒன்றா ஒன்றா இணைஞ்சு நல்லறம் அமைப்பு, அறக்கட்டளை, அப்புறம் வந்து சிற்பி ஃபவுண்டேஷன் எல்லாம் ஒன்றா சேர்ந்து பெரியவங்கெல்லாம் பல மரக்கன்றுகளை, ஆயிரக்கணக்கான மரக்கன்று, லட்சக்கணக்கான மரக்கன்றுகளை இந்த எழுநூறு ஏக்கரில் நட்டு அதை மரமாக்கணுங்கிற ஒரு பெரிய திட்டம் இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஏழு மலைகளுக்கு முன்னாடி மனிதன் உண்டாக்குற ஒரு காடு மாதிரி ஏற்கனவே ஒரு இயற்கையான காடுங்க இருக்குது. இது மனிதர்கள் வாழுகின்ற பகுதியில் சுற்றி ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃபாரஸ்ட்னு கூட சொல்லலாம். நாமளே உருவாக்குகின்ற ஒரு சின்ன குட்டி காடு அப்படிங்கிற அடிப்படையில் இன்றைக்கி இதை ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப பெருமையாக இருக்குது இந்த நிகழ்ச்சியில். நிறைய நிகழ்ச்சிக்கு நான் கலந்துக்கிட்டால் கூட மாணவர்களை அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுத்து டாக்டர் கலாமோட ஏழாவது கட்டளையான இந்த மரக்கன்று நடுவதற்காக ஒரு கட்டளை, ஒரு ஓத்து இருக்குது. அதெல்லாம் இன்றைக்கி மாணவர்களை எடுக்க வச்சு இந்த நிகழ்ச்சியை வந்து என்னை சிறப்பு விருந்தினராக கலந்துக்க வச்சதுக்கு நான் ரொம்ப பெருமை அடைகிறேன். தொடர்ந்து அவர்கள் பேசுவார்கள். இந்த உலக சுகாதார சுற்றுப்புற சூழல் தினத்தை பற்றி அவர்களும் பேசுவாங்க.
உலக சுற்றுச்சூழல் தினம், என்விரான்மெண்டல் டே. நம்ம வந்து இந்த இதையை வந்து இன்னும் டெவலப் பண்ணி நம்ம எப்போவும் நம்மளுடைய அடுத்த பல தலைமுறைக்கு இதை காத்து கொண்டு போகணும். அதுக்காக தான் வந்து நாங்கள் வந்து எங்கள் நல்லறம் அறக்கட்டளை சார்பாக பல வருடங்களாக பல லட்சம் மரம் இது வரைக்கும் நட்டிருக்கோம். இங்கே வந்து ஒரு ஏழ்நூறு ஏக்கர் பரப்பளவில் ஒரு மிக பிரம்மாண்டமான செவன் ஹில் சிட்டின்னு சொல்லி ஜி ஸ்கொயர் இங்கே உருவாக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து குடியிருக்கிற மக்கள் அனைவரும் ஒரு ஒரு க்ரீன் என்விரான்மெண்ட்டில் இருக்கணும். அந்த ஒரு சூழ்நிலைக்கு ஏற்ப ஜி ஸ்கொயர் கொடைய இணைஞ்சு இன்றைக்கி அதுவும் இல்லாமல் நம்மளுடைய மோட்டிவேட்டிவ் ஸ்பீச்சர் தாம் அவர்கள் வந்து வந்து ரொம்ப சிறப்பு. இதில் அவர் வந்து கலாமோட ட்ராவல் பண்ணி இந்த இதில் ரொம்ப வருடமாக அவங்க வந்து இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல வந்து ஃபஸ்ட்டு ஃபேஸில் இப்போ வந்து ஐம்பதாயிரம் மரம் வந்து நடலாம்னு சொல்லி சொல்லி நாங்கள் பிளான் வச்சுருக்கோம். இது ஐம்பதாயிரங்கிறது வந்து நாங்கள் இன்னும் ஜாஸ்தியாக ஒரு இந்த ஒரு செவன் ஹண்ட்ரட் ஏக்கர்ஸ்குள்ளேயே ஒரு more than one point five lakhs மரம் நடலாம்னு சொல்லி பிளான். இது வந்து நீங்கள் இன்னும் ஒரு டூ இயர்ஸ் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு யூரோப்பில் ஒரு க்ரீன் சிட்டி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும்.
எஸ்
அதுதான் எங்களுடைய பிளான். இதுக்கு அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து இந்த மரம் வந்து இன்றைக்கி நட்டுட்டு போனால் மட்டும் பத்தாது, இது தொடர்ச்சியாக வளர்த்தி இது வந்து பெரிய மரமாக ஒரு ஆனால் தாமு அவர் சொன்னது மாதிரியே ஒரு க்ரீன் ஃபாரஸ்ட் அந்த மாதிரி இது வந்து இது உருவாக்கும்.
எஸ்.
நன்றி.